அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து ஆறு, வினை தூய்மை. குறட்பா அறுநூற்று ஐம்பத்து நான்கு. பொதுவாக கொள்கை பிடிப்பற்றவர்கள் பண்பு பாழ்படுவது தமக்கு இடர் வரும் பொழுதுதான். உயிரினும் மேலாய் ஓம்பப்பட வேண்டிய ஒழுக்கம் எவ்வகையிலும் நிலை குலைந்து போகாமல் காப்பதற்கு நமக்கு அரண்களாய் அமைந்தன அருளாசான் வள்ளுவனாரின் குறள் நெறிகள். நாம் ஆய்ந்து தெளிந்த இடுக்கண் அழியாமை அதிகாரம் நமக்கு துன்பம் வந்த போதும் கலங்காமையை வலியுறுத்தியது. வினை தூய்மை சிந்தனை உள்ளவர் துன்பம் கண்டு துவளார் என்கின்றது வினை தூய்மையின் நான்காம் குறட்பா. இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கு அற்ற காட்சியவர். சொற்பொருள்: இடுக்கண் துன்பம், படினும் படவரின், இழிவந்த இழிவான வினைகள், செய்யார் செய்ய மாட்டார், நடுக்கற்ற கலக்கம் நீக்கிய, காட்சியவர் அறிவுடையவர். கருப்பொருள்: துன்பத்திலே சிக்கிக் கொண்டாலும் இழிவானவற்றை செய்ய மாட்டார்கள், அதிராத தெளிவினை உடையவர். நடுங்குதல் இல்லாத உறுதி படைத்த தெளிந்த அறிவினர் தனக்கு துன்பமே வந்தாலும் இடரினை தருகின்ற செயல்களை செய்திட மாட்டார்கள். தெளிவும் உறுதியும் கொண்ட அறிவுடையோர் துன்பம் வந்த காலத்திலும் இழிவான செயலை செய்ய மாட்டார்கள். மேற்கொண்ட ஒரு வினையால் துன்பப்பட நேர்ந்தாலும் கலங்காத அறிவினை உடையவர் இழிவான செயல்களை செய்ய மாட்டார். துன்பத்துக்கு துன்பம் காட்டும் துணிவினை தந்தது வள்ளுவம். என்ன இன்னல்கள் வந்துற்ற போதிலும் மாசு உண்டாக்கும் வினைகளை செய்யாது விட்டொழிக என்கின்றது குறள். காரியமாற்றும் திறம் பெற்றவர்கள் இடுக்கண் கண்டு கலங்க மாட்டார்கள். எத்துணை துன்ப காலத்திலும் இழிவந்த செயல்களை செய்து தன் பெருமை இழக்க மாட்டாதவர் அறிவுடை சான்றோர். அறிவுடை மாந்தர் வழி அறிந்து காலம் தெரிந்து இடம் தெளிந்து செயலாற்றும் வல்லமை கொண்டவர். அதனால் அவர் காரியமாற்றுவதில் பதற்றம் கொள்வதில்லை. அதனாலும் அவர்கள் ஈடுபடும் காரியம் சிதறுவதும் இல்லை.
இழி செயல் பழி தரும் என்ற அறிவு தெளிவு உடையோர் அத்தகைய செயலில் ஈடுபட மாட்டார் என்கின்றார் நெறி தூய்மையில் பற்றுடைய திருவள்ளுவ பேராசான். அதிராத தெளிவினை உடையவர் துன்பத்திலே சிக்கிக் கொண்டாலும் இழிவானவற்றை செய்ய மாட்டார்கள். அதிராத தெளிவுடையார் துன்பத்திலும் இழிவானதை செய்யார். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கு அற்ற காட்சியவர். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.